துளி youtube சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் ஸ்ரீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம பார்க்க போற ஒரு பதிவு பிருகு மங்கள யோகத்தை பற்றியது. அதை பற்றி பார்ப்போம். சுக்கிரனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் இணைந்து இருந்தாலும், ஒருவருக்கு ஒருவர் கேந்திரஸ்தானம் பெற்றிருந்தாலும், அதாவது ஒருவருக்கு ஒருவர் ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய இடங்களில் இருந்தாலும் இந்த அமைப்பு பிருகு மங்கள யோகம் ஆகும். இதன் காரணமாக இந்த ஜாதகருக்கு ஆரம்ப காலத்தில் பல்வேறு பெண்களுடன் சிநேகம் ஏற்பட்டு திருமண வாழ்க்கைக்கு பிறகு மனைவியின் மூலம் நிறைய சொத்து சேர்க்கை, மனைவி தீர்க்க சுமங்கலியான வாழ்க்கையை பெற்று பாக்கியத்தை பெறுவார். ஆகவே சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை மனைவியை மிகவும் பலமுள்ளவாக மாற்றுகிறது. ஜாதகத்தில் சுக்கிரன் கலத்திர காரகன், செவ்வாய் மங்கள காரகன். இரண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கும்போது கலத்திர காரகன் சுக்கிரன், செவ்வாய் வந்து உணர்ச்சி வசப்படக்கூடிய கிரகம். ஆகவே இந்த காம்பினேஷன் உடைய ஜாதகர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வது சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் செவ்வாய் கொஞ்சம் மூர்க்கத்தனம் உடைய கிரகம், அதாவது எமோஷனல் கிரகம். சுக்கிரன்றது கணவனும் அணு மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த ஜாதகர்களுடைய இணைப்பு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வது மிக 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 சிறப்பான பலன்களை தரும்.